அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்தினுடைய நேரம், தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூறாவை பதினோரு தடவைகள் ஓதுவோம். இந்த சூறாவை நாம் பதினோரு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நம்முடைய நோக்கங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நீண்ட நாள் நிறைவேறாத தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரமாக இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானுக்கு இறங்கி வரக்கூடிய நேரம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரமாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம், தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த சூறாவை பதினோரு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். என்ன சூறா என்றால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த அன்-நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா என்று வரக்கூடிய இந்த சூறாவை நாம் பதினோரு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த சூறாவை ஓதுவதன் மூலமாக நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த விடயத்திலே அல்லாஹ் நமக்கு வெற்றியை வழங்குகின்றான். அதே போன்று இந்த சூறாவின் மூலமாக நாம் நம்முடைய நோக்கங்கள், எண்ணங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். எல்லா விடயத்திலும் அல்லாஹ் வெற்றியை நமக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவாக இந்த சூறா இருந்து கொண்டிருக்கின்றது. தஹஜ்ஜத்தினுடைய நேரம், தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு பதினோரு தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.